Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா பார்த்தீங்கன்னா நூறு நூறுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், நேற்று இருபத்தி ஆறாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஜி போர்டில் அஞ்சு மட்டுமே வரும்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு ஜி போர்டு அஞ்சு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஜி போர்டில் அஞ்சு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் சப்போர்ட்டுக்கு அஞ்சு எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தேன், அதுவும் பார்த்தீங்கன்னா கிளியராக சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. சப்போர்ட்டுக்கு அஞ்சு எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தேன், அதுவும் சூப்பர் வின்னிங் நம்பர் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்துட்டோம். ஆனால் எண்பத்தி எட்டு ஏபி எண்பத்தி எட்டு. ஆனால் பிசி பாருங்கள், பிசி முழு வெற்றி. நண்பர்களே, பிசி போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருக்கோம் நண்பா. பிசியில் பார்த்தீங்கன்னா அழகாக எண்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஏசியில் நாற்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். நேற்றும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கொடுத்துருந்தோம். அதே போல் இன்றைக்கும் பார்த்துங்கங்க, இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. நம்ம சேனலில் பாருங்கள், பிசி அழகாக சூப்பராக ஒரு எண்பத்தி அஞ்சு கொடுத்து சூப்பராக வெற்றி. நேற்றே பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு பிசியில் மட்டுமே வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் பிசியில் வின்னிங் நம்பராக வந்துருச்சு நண்பா. நண்பர்களே, பிசியில் எண்பத்தி அஞ்சு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்கள், த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டோம். நண்பர்களே, ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு த்ரீ டிஜிட்டில் கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக மட்டுமே தான் நண்பா வருது. அந்த வகையில் தான் சூப்பராக நம்ம சேனலை எம்எஸ் டுடே லாட்ரியில் கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருக்குறோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆளில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக சூப்பராக ஒரு வெற்றி எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏபி ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம், பிசியில் எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல் வின்னிங் பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஐம்பத்தி எட்டும் எண்பத்தஞ்சும் ஐநூற்றி சரி ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு தான் சூப்பர் வின்னிங் நம்பர். ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு ரிசல்ட்டு நம்ம சேனலும் கொடுத்து பாருங்கள். ஏபி ஐம்பத்தெட்டு பிசி எண்பத்தஞ்சு அப்படியே ஃபோர் டிஜிட்டலுக்கு சூப்பராக ஒரு வின்னிங்காக வந்துருக்கும் நண்பா. அடுத்து பாருங்கள், டி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மட்டுமே வருதுன்னு சொல்லியிருந்தேன். டி போர்டில் ஃபோர் டிஜிட்டல் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டுமே தான் கொடுப்போம் நண்பா, டி போர்டு நம்பர். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர், சூப்பராக ஒரு வெற்றி, அஞ்சு ஃபுல் வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா இன்றைய வின்னிங் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நூறுக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு. சிங்கிள் போர்டில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் ஜி போர்டு அஞ்சு மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி. சிங்கிள் போர்டில் ஜி போர்டு அஞ்சு சூப்பரான ஒரு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு அஞ்சு எடுத்துக்காங்க சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அடுத்தது பாருங்கள், ஏபி ஐம்பத்தி எட்டு பிசி எண்பத்தி அஞ்சு. கிளியராக பார்த்தீங்கன்னா பிசி ஃபுல் வெற்றி நண்பா, பிசி ஃபுல் வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபியில் ஐம்பத்தொன்று கொடுத்துருந்தோம். உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் ஃபோர் டிஜிட்டலுக்கு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு. நம் அதுக்காக தான் சொல்லுகிறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல் நம்மளோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஐநூற்றி சாரி ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு ஃபுல் வின்னிங்க்கு ஃபோர் டிஜிட்டில். நம்ம சேனலையும் பாருங்கள், ஏபி ஐம்பத்தெட்டு பிசி எண்பத்தி அஞ்சு. ஆனால் எண்பத்தஞ்சு மட்டும் தான் பிசியில் வின்னிங். உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாலு நம்பருக்கான வெற்றி சூப்பராக எடுத்துருக்கலாம். அடுத்தது பாருங்கள், ஏ ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டோம். நம்ம சேனலில் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துட்டோம். ஆனால் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. பாருங்கள், ஜி போர்டு அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஃபோர் டிஜிட்டில் கிளியராக சூப்பராக ஒரு ஒரே ஒரு நம்பர் மட்டுமே கொடுப்போம் டி போல். அதுவும் வெற்றி நம்பராக தான் வரும். அந்த வகையில் பாருங்கள், அஞ்சு கொடுத்துருந்தோம் டி போல், அதுவும் சூப்பர் ஒரு வின் நம்பர். சரி நண்பா, இதே போல் நாளைய கெஸ்ஸிங்கும் பார்த்துடலாம். இருபத்தி ஏழாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில்.
இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு. இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Karunya plus Karunya plus draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி எட்டு. ட்ரா நம்பர் ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C A board B board C board. நாளைய கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எம்எஸ் டுடே லாட்ரியோடையது சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஏ போர்டில் ரெண்டு ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது மட்டுமே வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா பி போர்டில் அஞ்சு ஏழு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ பிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது, பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு, சி போர்டில் ஜீரோ ஆறு. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு. நண்பர்களே, ஏபியில் இருபத்தி நான்கு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு எழுபது எழுபத்தி எட்டு. நண்பர்களே, பிசியில் நாற்பத்தி ஆறு எழுபது எழுபத்தி எட்டு. அடுத்து ஏசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு தொண்ணூறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பரை பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் ஆல்பம் நம்பர் கண்டிப்பாக வின்னிங் நம்பர் அது நண்பா வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளை ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஜீரோ அஞ்சு ஆல்போவில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கான த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. A B C A B C board three டிஜிட்டில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது இரநூத்தி எழுபத்தி ஒன்பது நானூற்றி ஐம்பத்தி ஒன்று முந்நூற்றி எழுபத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது நானூற்றி ஐம்பத்தி ஒன்று முந்நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது நூற்றி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது நானூற்றி ஐம்பத்தி ஒன்று முந்நூற்றி எழுபத்தி ஆறு இரநூத்தி அறுபது நூற்றி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இரநூத்தி அறுபத்தி நாலு ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு கிளியராக சிம்பிளாக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெற்றி நம்பராக வந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி ஏபிசியில் டி போர்டு நம்பர் நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கான வின்னிங் நம்பரில் டி போர்டில் அஞ்சு கொடுத்துருந்தோம். அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. இந்த டி போர்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் நாளைய டி போர்டு இருபத்தி ஏழாம் தேதிக்கான டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அதுவும் சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக தான் வந்துட்டுருக்கு. அந்த வகையில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, அதே போல் வச்சு வெற்றி பெறுங்க. சரி நண்பா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ்ஸு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில் கொடுத்துருக்கோம். Single board, all board, support board, box number three digital, A B C board, four digital. நண்பர்களே, இன்றைக்கும் சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக தான் வந்திருக்கு நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில்.
நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. முழு வெற்றி எடுப்பதற்கு முழு முயற்சி செய்வோம். நாளைய வெற்றி நம் கையில். வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.